ஹாய்ப்பா, இன்றைக்கி கருவேப்பிலை வச்சு நம்ம ஒன் பாட் ரைஸ் பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்? லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். அது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இந்த கருவேப்பிலை ரைஸ்க்கு கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் வேண்டாம். கருவேப்பிலையில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நம்ம கண்ணுக்கு, முகப்பொலிவுக்கு, பிபி, சுகரு அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். இந்த மாதிரி ரைஸ் பாத் பண்ணி சாப்பிட்டோம்னா அது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். கருவேப்பிலை இதே குழம்புல இதெல்லாம் போட்டால் ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது எடுத்து போட முடியாது. ஒரு கைப்பிடி நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன் மிக்சியில். இது காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா தான். நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி, 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, ஒரு கேரட்டு, ஒரு 5-6 பீன்ஸு, ஒரு சின்னதாக நூக்கு ஒன்று, ஒரு உருளைக்கிழங்கு. இதான் இதுக்கான தேவையான பொருள். நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை போட்டுக்கலாம். செய்யறது 10 நிமிஷம் தான் இந்த ரைஸ் பாத் பண்ணுறது. ஆனால் ஆரோக்கியமான ரைஸ் பாத் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்ய. இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடும். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச இந்த கருவேப்பிலை மசாலா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் 1.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அது 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மசாலா வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே இந்த தண்ணி சூடேறிடும். இந்த தண்ணி எடுத்து அப்படியே ஊற்றிட்டா நமக்கு சீக்கிரமாகவும் ஆகிடும். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுட்டு தாளிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய். பார்த்தீங்கன்னா சோம்பு, ஸ்டார் முக்கு, 3 கிராம்பு, ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்சிருச்சு சோம்பு. இப்போ நம்ம கட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது கொத்தமல்லியோ புதினாவோ எதுவும் தேவையில்லை. நம்ம இந்த கருவேப்பிலையை தான் இன்றைக்கி இந்த கலவை சாதம் கூட சொல்லலாம். கலவை சாதம் செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாகவும் இருக்கும், பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதெல்லாம் இதில் பெரியவங்க வந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இப்போ தக்காளி போட்டுக்கணும். நம்ம கட் பண்ணி தக்காளி பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலை மசாலா போட்டுக்கணும். பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோம்.
ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, பிரியாணி மசாலா இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூனு இல்லை கரம் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் கரம் மசாலா போட்டுருக்கேன். இன்றைக்கி எங்கள் பசங்க பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு தான் கொடுத்துருவேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி இருந்தால் போதும். தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு சிப்ஸு இது இருந்தாவே போதுமாச்சு இந்த பலாவுக்கு. பாருங்கள், எண்ணெய் விட்டு நல்லா அந்த மசாலா வதங்கி இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா ஸ்மெல். இதில் கருவேப்பிலை இருக்கிறதே தெரியாது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சு இந்த காய்ங்களை போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கட் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்ச காய்ங்களை போட்டுக்கலாம். இந்த காய் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் பட்டாணி இருந்தால் பட்டாணி போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் இருந்தால் சுடு தண்ணியில் போட்டு மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு கொதி விட்டுட்டு அப்புறம் போட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான breakfast, lunch box recipe. Breakfast lunch box ரெசிபிக்கே கொடுத்துடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பலாவ். இந்த இது சாதத்துக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டுப்போம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே கழுவி ஊற வச்சுருந்தேன். அரிசி போட்டுப்போம். பார்த்திங்கன்னா அரிசி போட்டு நல்லா கலந்துட்டேன். தண்ணி பாருங்கள் கொதிக்குது. நான் 1.5 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தண்ணி எடுத்து இந்த குக்கருக்கு போட்டுப்போம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம விசில் போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோம். பாருங்கள், உதிரி உதிரியாக ரைஸ் பாத் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை கலவை சாதம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு தயிர் பச்சடி. ஓகேப்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.